பரம்பிகுளம் tiger reserve forest இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா தமிழ்நாடு வந்து தான் போகணும். இதுக்கு வேறு ரூட்டே கிடையாது. நாங்கள் வந்து சேலத்துலேருந்து கிளம்புனாலும் டேரெக்டாக பொள்ளாச்சி, பொள்ளாச்சி டு சேத்துமடை, சேத்துமடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலை டைகர் ரிசர்வ் செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து ஃபோர் வீலர்ஸ்க்கும் நம்ம எவ்வளோ பேர் போகிறோமோ அதுக்கு தனியாக வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு எட்டு கிலோமீட்டர் தாண்டி ஆனைமலை டாப் ஸ்லிப் வரும். அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கேன்டீன் இருக்கும், ரூம் ஸ்டே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அங்கேயும் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த அதாவது ஆனைமலை டாப் ஸ்லிப் தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கேரளா தமிழ்நாடு பார்டர் வரும். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து எடுக்கணும். ஃபோர் வீலர்ஸ்க்கும் தனியாக எடுக்கணும், நம்ம எவ்வளோ பேர் போகிறோமோ அதுக்கும் தனியாக வந்து டிக்கெட் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டிங்கன்னா அங்கே ஒரு check post, Parambikulam check post ஒரு வரும். அங்கே நீங்கள் போயிட்டு இன்ஃபர்மேஷன் சென்டரில் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து மெயினான விஷயம், அதாவது பரம்பிக்குளத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jungle safari தான் இங்கே வந்து ஃபேமஸ். இந்த அதாவது ஒன் டே trip பிளான் பண்ணுறீங்கன்னா இங்கே என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா நாங்களும் வந்துட்டு ஒன் டே trip தான் பிளான் பண்ணியிருந்தோம். நீங்கள் போனீங்கன்னா டிக்கெட், அதாவது சஃபாரி வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரூட் மேப் வச்சுருப்பாங்க. நம்ம அதாவது இந்த Jungle safari அப்படின்றது அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர். இதில் மொத்தமாக நம்ம என்னென்ன பார்க்க முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து Thunakkadavu dam, Kannimara tree, dam view point, valley view point, அப்புறம் பரம்பிக்குளம் டவுனு, பரம்பிக்குளம் டேம், இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதேமாதிரி அங்கே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு என்னென்ன வந்து ஒரு ரெண்டு நாள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஸோ ஒன் டே அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு உள்ளது. நீங்கள் வந்து இந்த jungle safari up and down அறுபது கிலோமீட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் எக்கோ டூரிசம் பேக்கேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்தால் மட்டும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. இதுவும் Jungle safari, bamboo rafting இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அதாவது மூணு வகையான ட்ரெக்கிங் இருக்கும். Elephant trekking, bear path trekking, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்மார் ட்ரெக்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு குழுவாக வந்து டீப் ஃபாரஸ்ட்குள்ளே ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ டூரிசம் பேக்கேஜ்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சஃபாரி இருக்குது. அங்கே வந்து ரூம் ஸ்டே பண்ணி நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள் பார்க்குறது, அதாவது பேர்ட்ஸ் வாட்சிங் பார்க்குறது, இந்த மாதிரி ஏரியாக்கள் கூப்பிட்டு போவாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பட்ஜெட் அகாமடேஷன் சொல்லிட்டு ஒரு டென்ட் ரோஸ்ட் ரூம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து இது பண்ணுறது. அங்கேயும் வந்து சஃபாரி கூப்பிட்டு போகிறது. இன்னும் வேறு அதாவது வேறு வேறு ட்ரெக்கிங் ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அங்கே எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் டே trip உ trip உ அப்படிங்கிறதுனால இந்த Thunakkadavu dam, Kannimara tree, dam view point, valley view point, Parambikulam town, Parambikulam dam இதை மட்டும் நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் இந்த சஃபாரியில் வந்து நீங்கள் வந்து ஜெர்னி போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இது வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. ஸோ நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்குள்ளே போய் எவ்வளோ பேர் போகிறீங்களோ தலைக்கு ஒருத்தருக்கு நானூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க வாங்கிட்டு. ஸோ இந்த வேன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் போகும்போது ஒரு இருபத்தஞ்சு பேராட்டு இருந்தாங்க. இந்த வேன் வந்து எப்போ எடுப்பாங்கன்னா ஒரு முப்பது பேர் சேர்ந்தால் மட்டும் தான் எடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. பரம்பிக்குளம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பைக் வந்து அலோடு கிடையாது, ஃபோர் வீலர்ஸ் மட்டும்தான். இது வந்து இவங்களே ஓன் வெஹிக்கிள், அதாவது சஃபாரி வேணும்னு சொல்லிட்டு பரம்பிக்குளம்லேயே அரேஞ்ச் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து நம்ம போகக்கூடிய கார்லேயும் வந்து போய்க்க முடியும். ஸோ அது எப்படி போகிறதுன்னு நான் சொல்கிறேன்.
இதில் வந்து அதாவது சஃபாரி வேனில் நீங்கள் போகணுன்னா ஒருத்தருக்கு நானூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை ஓன் வெஹிக்கிளில் போகிறதுனா, அதாவது நீங்கள் போகக்கூடிய கார்லேயே போகணும்னு நினச்சிங்கன்னா நான் இரநூத்தம்பது ரூபா ஒருத்தருக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் போயிருந்ததுனால மக்கள் வந்து கம்மியாக வந்திருந்ததுனால ஓன் வெஹிக்கிள் வந்து அலோவ் பண்ணலை. ஸோ சஃபாரி வேனில் தான் போனோம். ஒருத்தருக்கு நானூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அதே ஓன் வெஹிக்கிளாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒருத்தருக்கு இரநூத்தம்பது, நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நம்ம சஃபாரி ரைடில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள நமக்கு நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா டிரைவரும் வருவார், அண்ட் then கைடும் வருவாங்க. ஸோ அந்த கைடு வந்து என்ன பண்ணுவார்னா அங்கங்கே பார்த்துட்டே வருவார். ஏதாவது அனிமல் வந்து ஸ்பாட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா திடீர்னு ஒரு ரோட்டு மேலேயோ இல்லை ஃபாரஸ்ட்குள்ளேயோ ஏதோ ஒரு யானையோ பைசனோ இல்லை மானோ ஏதோ இருந்ததுன்னா ஸ்பாட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஃபோட்டோஸ் videos எடுக்கிறதுக்கு ஸோ கொஞ்ச நேரம் வண்டி வந்து நிறுத்துவாங்க. அது வந்து எல்லா சஃபாரியில் வரவங்களுக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. மெயின் திங் வந்து நம்ம சவுண்டு போடாமல் இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு யானை இருக்குது, ஒரு ரோட்டு மேலே யானை இருக்குன்னா நிறுத்துறாங்க, நம்ம ஃபோட்டோஸ் videos எடுக்கிறோன்னா சவுண்டு போடுறோம் அப்படின்னா திடீர்னு வந்து அது கோவமாகி நம்மளைய அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாக போங்க. அதே மாதிரி நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகிறீங்கனாலும் உங்களை உங்களை மட்டுமே தனியாக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. கூட வந்து அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் வந்து கைடாக அனுப்புவாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற வழியில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா எல்லா ரிசர்வ் ஃபாரஸ்ட்லையும் பார்க்குறதாங்க அதிகமாக நாங்களும் பார்த்தோம். யானை, பைசனு, அப்புறம் சாம்பார் டியரு, டியரு, அப்புறம் வேறு என்ன பார்த்தோம், வேறு இந்த மங்கூஸ், அது நீலகிரி மங்கூஸ், இது தாங்க அதிகமாக நாங்கள் வந்து ஸ்பாட் பண்ண முடிஞ்சுது. மற்றபடிக்கு இந்த புலியோ சிறுத்தையோ எங்களால் வந்து ஸ்பாட் பண்ண முடியல. ஸோ இந்த ரயிலில் வந்து பார்த்திங்க இந்த ஃபாரஸ்ட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற வழியில் முழுக்க முழுக்க உயர்ந்த தேக்கு மரங்கள் மரங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காடு மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மூங்கில் மரமும் தேக்கு மரங்களால் நிறைஞ்சதாக தான் இருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு. நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அதே மாதிரி இந்த கீழே அந்த சஃபாரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் மேலே அந்த தூணக்கடவு டேம் போகிற வழியிலும் ஒரு பதினாறு கிலோமீட்டர் கொண்ட ஒரு வாய்க்கால் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக் இருந்ததுன்னா எப்பவும் பார்க்குறோம் போல் மானு, யானை, பைசன் இது எல்லாமே ஸ்பாட் பண்ண முடியும். லக் இருந்ததுன்னா அங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு புலியும் சிறுத்தையும் வரும். அதையும் சா ஸ்பாட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து ஃபோட்டோஸ் videos எடுக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் அதே இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே trip. நீங்கள் வந்து டூ டேஸ் வந்து trip பிளான் பண்ணுறீங்கன்னா ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து டேரெக்டாக ஸ்பாட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் தங்குறோம், ரூம் வந்து அவைலபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து அவைலபிலிட்டி இருக்காது. ஏன்னா கம்மியான ரூம்ஸ் இருக்கிறனால ஸோ எல்லாருமே ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுவாங்க. அங்கே போனாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். அது வந்து எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா டபிள்யூ டபிள்யூ டாட் பரம்பிக்குளம் டாட் ஓஆர்ஜியில் போயிட்டு கான்டாக்ட் இருக்கும். அந்த கான்டாக்ட்ஸ் எடுத்தும் கேட்கலாம். இல்லைன்னா அதிலே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரூம்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்கா இல்லைன்ட்டு நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வந்து ரூம்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து one day trip plan one day ட்ரிப்புன்றதுனால so இந்த Thoonnakadavu dam, Kannimara tree, valley view point, dam view point, Parambikulam town, Parambikulam dam மட்டும் பார்த்துட்டோம். அதுக்கே கரெக்டான டைம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே இந்த எலிஃபெண்ட் தாங்க நாங்கள் வந்து ஸ்பாட் பண்ணோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் யானை, ஒரு குட்டி யானை இருந்துச்சு.
ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தினாங்க. நாங்களும் வந்துட்டு ஃபோட்டோஸ் videos எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மூவ் ஆன் ஆகிட்டோம். இந்த காடுகளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான தேக்கு மரங்களும் மூங்கில் மரங்களும் பார்க்க முடியும். ஸோ இது வந்து இந்த மூங்கில் மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்போயே வெள்ளையர்கள் காலத்தில் வந்து வச்சு பராமரிக்கப்பட்டது, இப்போயும் வந்து வச்சு பராமரிச்சுட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அதிகப்படியான மூங்கில் மரங்கள் வந்து சாஞ்சு கிடக்கிறத பார்த்தோம். நாங்கள் இங்கே மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட் பிளேஸில், நிறைய ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்துருக்கோம். இந்த மூங்கில் மரம் வந்து சாஞ்சு கிடந்தது. நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, ஸோ மூங்கில் மரம் வந்து காற்றுக்கு தாங்காமல் வெயிட் தாங்காமல் தான் உடஞ்சி விழுவுது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சோம். ஸோ அங்கே உள்ள கைடுகிட்ட கேட்கும்போது தான் தெரிஞ்சுது, எல்லாருக்குமே தெரியும் மூங்கில் அரிசின்றது மூங்கில் மரத்தில் மட்டும்தான் உருவாகும். ஸோ நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, அந்த மூங்கில் அரிசின்றது மூங்கில் மரத்துக்குள்ளே உருவாகுமோ அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அங்கே உள்ள கைடு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ ஒரு அதாவது நிறைய பேர் வந்து நிறைய மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது மூங்கில் அரிசி வந்து உருவாகிறதுக்கு நூறு வருஷம் ஆகும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு மூங்கில் மரத்தில் மூங்கில் அரிசி உருவாகணும் அப்படின்னா நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் வந்து தான் அந்த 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 வயசான மரத்தில் தான் வந்து மூங்கில் அரிசி வந்து உருவாகுமா. ஸோ ஒன்ஸ் அந்த மூங்கில் அரிசி வந்து வந்த பிறகு அந்த மரங்கள் வந்து தானாகவே உடஞ்சி விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்குள்ள கைடு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அரிசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைபிள்ஸ் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. கிலோ வந்து ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டே. ஸோ இந்த ஸ்டேயில் வந்து நீங்கள் தங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். ஸோ நீங்கள் டூ டேஸ் வந்து யாராவது பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டே வந்து அவைலபிலிட்டி இருந்தால் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு இடத்துல நிறுத்தி இந்த மூங்கில் அரிசி வந்து ரோட்டு ஓரமே சாஞ்சு கிடந்தது. ஸோ அதை வந்து பொறிச்சு பார்த்தோம், ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி மழை பெஞ்சுது அப்படின்னா அந்த மூங்கில் அரிசி எல்லாமே வந்துட்டு கொட்டி போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் கைடும் சொன்னாங்க. நாங்களும் இறங்கி பார்த்தப்போ அப்படி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த தூணக்கடவு டேம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு five minutes photos and videos வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேம் வந்து காமராஜர் மினிஸ்டராக இருக்கும்போது அப்போயே ஃபண்டு ஒதுக்கி இந்த டேம் வந்து கட்டப்பட்டதாக அங்கே உள்ள கைடு எல்லாமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த என்னதான் இந்த டேம் வந்து கேரளாக்குள்ளே இருந்தாலும் இதை முழுக்க முழுக்க பராமரிக்கிறது, தண்ணி திறந்து விடுறது, இந்த தண்ணி வந்து பயன்படுத்துறது எல்லாமே வந்து தமிழர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நேராக தெரியுற அந்த பாறைகள், அந்த கரடு தெரியுது பார்த்தீங்களா, இங்கே இருந்து இந்த தூணக்கடவு டேம்லேருந்து பரம்பிக்குளம்க்கு டேமுக்கு வந்து மூணு கிலோமீட்டருக்கு டேரெக்டாக டனல் மூலிமா தண்ணி வந்து போயிட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மட்டும் சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி பரம்பிக்குளம் டேமில் இருக்கிறதும் அதே மாதிரி இந்த தூணக்கடவு டேமில் இருக்கிற தண்ணி வந்துட்டு டேரெக்டாக ஆழியார் டேமுக்கே வருது, டனல் மூலிமா வருது அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள கைடு வந்து சொன்னாங்க. ஸோ அது இன்னும் டீட்டெயிலாக வேணும்னு நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் கொண்ட ஒரு மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். நீங்கள் டூ டேஸ் போனீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ண முடியும். ஒன் டேயில் வந்து நாங்கள் இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் உயர போக போக இந்த தூணக்கடவோட டேம் வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு இடத்த நிறுத்துவாங்க. அங்கே நீங்கள் போய் போனீங்கன்னா இந்த டேமோட வியூவை பார்க்கலாம். அதாவது இங்கே பார்க்குறதே நம்ம இன்னும் உயரமாக இருக்கிற இடத்துல போய் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த உயர்ந்த தேக்கு மரங்களை வந்து இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி நாளே அங்கே மழை பெஞ்சதுனால அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்தது. ஸோ அதே மாதிரி நாங்களும் அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா Kannimara tree, Thoonakadavu dam, valley view point, and then Parambikulam town, Parambikulam dam, இது எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வரும். ஸோ மறக்காமல் வந்து கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆனைமலையிலேருந்து வந்த எல்லாமே வந்துட்டு அதுவும் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு மு முழுசாக பாருங்கள். ஏன் அப்படின்னா ஸோ அந்த ஆனைமலையிலேருந்து டாப் ஸ்லிப் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா பைசன், அப்புறம் சிறுத்தை, யானைகள் எல்லாமே ஸ்பாட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு பாலத்துக்கு மேலே வந்து வண்டி நிறுத்தினோம். ஸோ அங்கே வந்து மழை பெஞ்சதுனால ஒரு ஈரமான மணல் இருந்த இடத்த புலிகளோட பாதங்களை வந்து நாங்கள் பார்க்க பார்க்க முடிஞ்சுது. அப்படிங்கிறப்போ நாங்கள் போகும்போது பத்து மணி, நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் வந்து ஆனைமலை செக் போஸ்ட்லேருந்து டிக்கெட் வாங்கிட்டு வந்தீங்க நம்மளால் அதிகப்படியான அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ண முடியும். ஏன்னா ஏர்லி மார்னிங்கிறப்போ எப்போவுமே வந்துட்டு எல்லா ரிசர்வ் ஃபாரஸ்ட்லையுமே வந்துட்டு அதிகப்படியான யானைகள் வந்து இந்த ரோட்டோரங்கள் வந்து போயிட்டு வரதை நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்களும் வந்துட்டு சேஃபாக பாருங்கள். அதனால தான் வந்துட்டு பைக்கர்ஸ் வந்து அலோடு கிடையாது. காரில் போனாலே சேஃப் கிடையாது. ஏன்னா நிறைய யானைகள் வந்து யானைகளோட சாணங்கள் வந்து நாங்கள் ரோட்டு மேலே வந்து பரம்பிக்குளம் போகிற வரலுமே நாங்கள் வந்து நிறைய பார்த்தோம். அப்படிங்கிறப்போ அதே மாதிரி இன்னும் வேறு இந்த மயில், காட்டுப்பன்னி இது போன்ற வந்து நிறைய அனிமல் வந்து பார்க்க முடியும். ஸோ கண்டினியூ பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோவில்.